உலகெங்கிலும் இருக்கும் ரெட்ரோ ஆன்மீகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. gurupeyarchi பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அப்போ அந்த gurupeyarchi யாருக்கெல்லாம் நன்மைகளை தரப்போகிறது என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவான் ஏழாம் வீட்டில் வருகிறார். ஏழிலே குரு வரும் பொழுது என்ன ஏற்படும் என்றால் திருமண யோகம் ஏற்படும். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன் குருஜி, ஒன்று அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்க மாட்டேங்குது, இல்லை என்ன எனக்கு அந்த பொண்ணை பிடிக்காம போயிடுது, இது என்னன்னே தெரியல. ஒரு ராசி ரெண்டு, எனக்குன்னு ஒரு ஒரு பிராப்தி கிடைக்கவே கிடைக்காதா, எனக்கு எனக்கு பொண்ணே கிடைக்காதா, அப்போ கடைசி வரைக்கும் எனக்கு பொண்ணே கிடைக்காதா, அந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஏழாம் வீட்டில் வரக்கூடிய குரு உங்களுக்கு உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறார். எனக்கு எல்லா வசதிகளும் இருக்குது, சம்பத்துகளும் இருக்குது, ஆனால் கல்யாணம் மட்டும் இல்லை. கவலையப்படாதீங்க, இந்த வருஷம் உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும், இந்த வருஷம் உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். ஏழாம் வீட்டிலே குரு பகவான் வரும்பொழுது அயல்நாட்டு யோகங்கள், வெளிநாட்டு யோகங்கள் என்பவை உருவாகும். வெளிநாட்டு யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு தான். எங்கே போனாலும் சரி, கனடா போகிறேன், ஒன்டேரியா போகிறேன், அமெரிக்கா போகிறேன், ஆஸ்திரேலியா போகிறேன், எங்கே வேணால் போங்க, அங்கே போகிறது யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு தான். ஏழாம் வீட்டு குரு உங்களுக்கு அத்தனை நற்பலன்களை உண்டாக்கி தருவார். ஏழு என்பது கூட்டுத் தொழில், பிஸ்னஸ். நான் ஒரு ஒரு ஐடியாலஜி பண்ணலான் இருக்கேன் சார், என் இன்வெஸ்ட்மெண்ட் இவ்வளோ, இவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் இவ்வளோ வச்சு நான் இதை வச்சு டெவலப் பண்ணலான் இருக்கேன், இந்த பணத்தை நான் வந்து மல்டிபிள் பண்ண போகிறேன், நான் அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன். கவலையப்படாதீங்க, நீங்கள் எதை பண்ணாலும் அது சக்ஸஸ் தான். காரணம் என்னவென்றால் உங்களுக்குடைய இந்த ஏழாம் வீட்டு குரு உங்களுக்கு அத்தனை விதமான நன்மைகளை தருவார். கூட்டு தொழிலில் வெற்றி தருவார். உங்கள் கூட்டு தொழிலாளி பெரும்பாலும் இன்றைக்கி பார்ட்னர்ஷிப் வியாபாரம்னால ஏமாத்துறது தான் சார். எத்தனை பார்ட்னர் உண்மையாக இருக்காங்க சொல்லுங்கள். இந்த பார்ட்னர்ஷிப் எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா பார்ட்னரை ஏமாற்றிட்டு ஓடி போகிறது தான் அவனோட வேலையாக வச்சுருக்கான். நல்ல பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறது அத்தனை பெரிய வரம். அந்த பார்ட்னர்ஷிப் என்பது உங்களுக்கு ஒரு வரமாக அமையப்பெறும். அதே மாதிரி வெளிநாட்டு யோகம், நான் பணம் கொடுத்து பண்ணலான்னு நினைக்கிறேன் குருஜி, இத்தனை லட்சம் கேட்குறாங்க, இவ்வளோ லட்சம் பணமாக கொடுத்தா தான் எனக்கு வேலை கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஏன் கவலைப்படுறீங்க? ஏன் பணம் கொடுக்கணும்? பணம் ஏன் கொடுக்கணும்? படிக்கிற பசங்களுக்கு பணத்துக்கு என்ன சம்பந்தம்? ஒன்று, இந்த எல்லாம் வல்ல சரஸ்வதி தேவி, இந்த சரஸ்வதி பிராட்டி கூட இருக்கும்போது என்ன கவலை சார்? உலகத்தில் நீங்கள் எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், அறிஞர்கள் கூறுகிறார்கள். உலகத்தில் எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், இழக்க முடியாதது அறிவு. செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகாரன்னா அறிவு அற்றம் காக்கும் கருவி. செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகாரன், அறிவு மட்டும்தான் திருடர்களால் திருட முடியாத ஒரு சொத்து. இந்த நிமிடம் நம்ம தம்பிகிட்ட கொடுத்தீங்கன்னா புதுசா ஒரு விஷயத்தை உருவாக்கிடுவார், ஒரு உலகத்தை உருவாக்கிடுவார். அவருக்கு அவ்வளோ அறிவு இருக்கு. பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு அவ்வளோ அறிவு இருக்கு. நீங்க நினைக்கணும். ஆனா பிரச்சனை என்ன தெரியுமா? பிரச்சனை எங்கிருந்து வருதுன்னா நீங்க நினைக்க மாட்டேங்கிறீங்க. வெற்றியாளர்கள்லாம் வெற்றி பெறணும்னு நினைச்சான். இங்க பாருங்க, யாருக்கு இங்க ரெண்டு கொம்பு முளைச்சிடல, யாரு இங்க பெரிய ஆள்லாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க ஜாலியா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஜாலியா இருப்பீங்க, நினைச்சீங்கன்னா செய்வீங்க, நினைச்சீங்கன்னா செய்வீங்க.
நீங்கள் படிக்கணும்னு நினைச்சா படிப்பீங்க, நினைக்கணுமே, அதான பிரச்சனை. அந்த நினப்பு வரணுமே, அந்த நினப்பை குரு பகவான் உண்டு பண்ணி தருவார். ஏழில் வரக்கூடிய குரு பகவான் நல்ல நண்பர்களோட சேர்ந்து இன்னையிலேருந்து நேராக காலைல எந்திரிப்பேன், இதை பண்ணுவேன், இந்த ப்ராக்டிஸ் பண்ணுவேன், நான் இன்னாரோட போவேன், இந்த பிஸ்னஸ் பார்ப்பேன். காலைலேருந்து மத்தியானம் வரைக்கும் அவர் கடையை பார்த்துக்குவார், மத்தியானத்துலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நான் கடையை பார்த்துக்குவேன், நைட்டு என் ஒய்ஃப் கடையை பார்த்துக்குவா, பதினோரு மணிக்கு கடையை மூடுவேன், பன்னெண்டு மணிக்கு படுப்பேன், நாலு மணிக்கு எந்திரிப்பேன். நீங்கள் தான் ஜெயிப்பீங்க, நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. வேறு எங்கேயும் டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடாது. நமக்குன்னு கோவிந்தராஜ் வருவான், மச்சான் சாயந்தரம் போகலாமா, சரக்கு போடலாமா, தயவுசெய்து வேணாம். எப்பா சாமி உங்கெல்லாம் சேர்ந்து நான் அழிஞ்சு போன வரைக்கும் போதும், இனிமையாவது நான் உருப்படுறேன். நல்லா புரிஞ்சுக்கிங்க, ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை. இப்பொழுது நினைத்தால் கூட உயரத்திற்கு சென்று விட முடியும். பிரச்சனை என்னவென்றால் நீங்கள் நினைக்க வேண்டும். ஏழிலே வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அந்த கூட்டுத் தொழில் வியாபாரத்தில் உங்களுடைய எண்ணங்களில் மாறுதலை உண்டாக்க போறார். ஏன்னா அவரே பார்க்க போறார் உங்க உடம்ப, குரு உடம்ப பார்க்க போறார். ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை வாட்ஸ்அப் எடுத்து பார்க்குறீங்கன்னா இன்று நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. இதை மட்டும் கேளுங்க, நான் நல்லா வருவேன், நான் நல்லா வருவேன், நான் நல்லா வருவேன். இதை மட்டும் பாருங்க. இந்த குழந்தை அழுவதை பாருங்கள், இந்த பாம்பு கடித்து துடிப்பதை பாருங்கள். இங்க பாருங்க, இந்த வெட்டி போய் அனுப்புற மெசேஜ் எல்லாம் பார்க்க கூட அப்படியே டெலிட் பண்ணிடுங்க. பாசிட்டிவான தாட்ஸை மட்டும் மண்டைக்குள்ள வச்சுக்கோங்க. பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார், லாபம் வரப்போகிறது. குரு ஒன்பதாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், முயற்சிகளில் வெற்றி ஏற்பட போகிறது. தனுசு ராசிக்காரர்களெல்லாம் மாபெரும் புகழடைய போறீங்க. ஏன்னா நீங்க ஜெயிக்கணும்னு நினைச்சிட்டீங்க. நினப்பு தான் சார் எல்லாம். நம்ம எதை நினைக்கிறோமோ அந்த எண்ணங்கள் தான் சொற்களாக வெளிவருகிறது. எது சொற்களோ அது செயல்களாக மாறுகிறது. எது செயலோ அது வெற்றிக்கு வழிவகுக்கிறது. எல்லாத்துக்கும் அடிப்படை என்ன? எண்ணங்கள். நீங்க முதல்ல ஜெயிப்பீங்க, நீங்களே நம்பலன்னா மற்றவனை நம்ப போறான் சார். நல்லா புரிஞ்சுங்க, இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நீங்க முதல்ல ஜெயிப்பீங்க நீங்களே நம்பலன்னா மற்றவன் நம்ப போறானா? நீங்க நம்புங்க, நீங்க ஜெயிப்பீங்க நம்புங்க. புரியுதா? ஸோ அப்போ தனுசு ராசிக்காரர்கள் ஏழாம் வீட்டில் வரக்கூடிய குரு. ஏழுங்கிறது வேற என்னெல்லாம் ஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நண்பர்களை உருவாக்குகின்ற ஸ்தானம். அது சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. ஏழுங்கிறது ஃபாரின் போகிற யோகம் சொல்லிட்டேன். ஏழுங்கிறது வர்த்தகம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட். இப்போ நான் ஒரு கோகனட் ஆயில் தயாரிக்கிறேன் சார், என் கம்பெனி பேர் வந்து இந்த மாதிரி ஏதோ ஒரு பேர், super star coconut oil. Okay, இந்த கோகனட் ஆயிலை நான் வந்து தென் கொரியாவுக்கு ஏற்றுமதி பண்ண போகிறேன். பண்ணுங்க. இந்த வருடம் சிறப்பான வருடம். நீங்கள் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு என்ன தேவை? அந்த கம்பெனியில் நீங்கள் நல்ல பேர் எடுக்கணும், அவங்கள்ட்ட நல்லா பேசணும், உடன்படிக்கைகளுக்கெல்லாம் போகணும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம். Don't never give up. ஏழாம் வீட்டிலே குரு பகவான் வரும் பொழுது உடம்பை பார்க்கும்போது ஒரு பண்பை தருகிறார், நெவர் கிவ் அப். ஒரு படத்தில் அஜித் சொல்லுவார், என்ன சொல்லுவார்?
இந்த உலகமே உன்னை தோத்துட்ட தோத்துட்ட தோத்துட்டேன்னு சொன்னாலும், சுற்றி இருக்கிற எல்லாரும் நீ தோத்துட்டேன்னு சொன்னாலும், நான் தோத்துட்டேன்னு உன்னை நீ ஒத்துக்கிற வரைக்கும் நீ தோக்கவே இல்லை. உன்னை யாராலும் ஜெயிக்க முடியாது. குரு அந்த எண்ணங்களை உண்டாக்குவார். நீங்கள் தோக்கவே கிடையாது, ஜெயிச்சிட்டே இருக்கீங்க, ஜெயிக்க போறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு தான். அறிவு அற்றம் காக்கும் கருவி, செருவாருக்கும் உள்ளளிக்கல் ஆகாரன். அறிவு மட்டும்தான் திருடர்களால் திருட முடியாத ஒரு சொத்து. இந்த நிமிடம் நம்ம தம்பிகிட்ட கொடுத்தீங்கன்னா புதுசாக ஒரு விஷயத்தை உருவாக்கிடுவார், ஒரு உலகத்தை உருவாக்கிடுவார். அவருக்கு அவ்வளோ அறிவு இருக்கு. பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு அவ்வளோ அறிவு இருக்கு. நீங்கள் நினைக்கணும். ஆனால் பிரச்சனை என்ன தெரியுமா? பிரச்சனை எங்கிருந்து வருதுன்னா, நீங்க நினைக்க மாட்டேங்கிறீங்க. வெற்றியாளர்கள்லாம் வெற்றி பெறணும்னு நினைச்சான். இங்க பாருங்க, யாருக்கு இங்க ரெண்டு கொம்பு முளைச்சிடல, யாரு இங்க பெரிய ஆள்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்க ஜாலியா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஜாலியா இருப்பீங்க, நினைச்சீங்கன்னா செய்வீங்க, நினைச்சீங்கன்னா செய்வீங்க. நீங்க படிக்கணும்னு நினைச்சா படிப்பீங்க. நினைக்கணுமே, அதான பிரச்சனை. அந்த நினப்பு வரணுமே. அந்த நினப்பு குரு பகவான் உண்டு பண்ணி தருவார். ஏழுல வரக்கூடிய குரு பகவான் நல்ல நண்பர்களோட சேர்ந்து இன்னையிலேருந்து நேராக காலைல எந்திரிப்பேன், இதை பண்ணுவேன், இதை ப்ராக்டிஸ் பண்ணுவேன், நான் இன்னாரோட போவேன், இந்த பிஸ்னஸ் பார்ப்பேன். காலைலேருந்து மத்தியானம் வரைக்கும் அவர் கடையை பார்த்துக்குவார், மத்தியானத்துலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நான் கடையை பார்த்துக்குவேன், நைட்டு என் ஒய்ஃப் கடையை பார்த்துக்குவா, பதினோரு மணிக்கு கடையை மூடுவேன், பன்னெண்டு மணிக்கு படுப்பேன், நாலு மணிக்கு எந்திரிப்பேன். நீங்கள் தான் ஜெயிப்பீங்க, நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பதிவு பண்ணி புக் பண்ணிக்கோங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் ஹோமங்களிலும் பங்கு கொள்ளுங்கள். அதற்கு விட்டோ வீடியோலாம் இதோட அட்டாச் பண்ணியிருப்பாங்க. அதோட சேர்ந்து நீங்கள் இதற்காக என்ன ப்ரொசீஜரோ புக் பண்ணி பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.